வணக்கம். நீங்க ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னு வச்சுப்போமே. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டா அத உங்க இன்வெஸ்ட்மெண்ட் முடிவையே மாத்திடலாம்னு சொன்னா நம்புவீங்களா? புகழ்பெற்ற முதலீட்டாளர் பீட்டர் லிஞ்ச் யூஸ் பண்ண அந்த பவர்ஃபுல் கேள்வி என்னன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த கேள்வி இதோ இதுதான். நீங்க வாங்க நினைக்கிற ஒரு கம்பெனியோட கதைய வெறும் ரெண்டே நிமிஷத்துல உங்களால சொல்ல முடியுமா? இதுதான் பீட்டர் லிஞ்சோட அந்த ஃபேமஸான டூ மினிட் ட்ரில் அப்படிங்கிற கான்செப்டோட மைய கருத்தே. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரூல் தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி உங்களால சிம்பிளா விளக்க முடியலன்னா உங்களுக்கு அது முழுசா புரியலன்னு அர்த்தம். இந்த டூ மினிட் ட்ரில் உங்க ஐடியாஸை கிளியர் பண்ணி நீங்க நிஜமாவே அந்த கம்பெனியை புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு டெஸ்ட் பண்ணுது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா கம்பெனிக்கும் ஒரே கதை செட் ஆகாது. நீங்க சொல்ல வேண்டிய கதை அந்த கம்பெனி எந்த டைப்புங்கிறத பொறுத்து மாறும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்லோ க்ரோவர்னா அதோட கதை டிவிடெண்டை சுத்தி இருக்கும். ஆனா ஒரு டேர்ன் அரவுண்ட் ஸ்டாக்னா அது எப்படி கம்பேக் கொடுக்க போகுதுங்கிறது தான் கதை. அதே ஒரு ஃபாஸ்ட் க்ரோவர்னா அதோட ஃபியூச்சர் எக்ஸ்பென்ஷன் பத்தினதா இருக்கும். சரி, இந்த டூ மினிட் ட்ரில் நிஜத்துல எப்படி ஒர்க் ஆகுது? இத கரெக்டா யூஸ் பண்ணா என்ன மாதிரி சக்சஸ் கிடைக்கும்? வாங்க, லா குவிண்டா இன்ஸ் அப்படிங்கிற கம்பெனியோட கதையை நாம இப்ப பார்க்கலாம்.
பீட்டர் லிஞ்ச்க்கு லா குவிண்டாவை பத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரிய வந்ததே அவங்களோட காம்படிட்டர் கிட்ட இருந்துதான். யோசிச்சு பாருங்க, ஒரு போட்டியாளரே உங்களை பார்த்து பொறாமையோட பாராட்டுறார்னா நீங்க ஏதோ ஒண்ணு சரியா பண்றீங்கன்னு தானே அர்த்தம். இது ஒரு பெரிய பெரிய பாசிட்டிவ் சிக்னல்.
லா குவிண்டாவோட கதை எவ்வளவு சிம்பிள் ஆனா ஸ்மார்ட்டா இருக்குன்னு பாருங்க. அவங்களோட பிளான் இதுதான். ஹாலிடே இன் குவாலிட்டிக்கு ஈக்குவலான ரூம்ஸ அவங்கள விட தேர்ட்டி பர்சன்ட் கம்மி விலையில கொடுக்கணும். இது எப்படி சாத்தியம்? அவங்க தங்களோட கஸ்டமர்ஸ் யாருங்கிறத ரொம்ப தெளிவா முடிவு பண்ணாங்க. டிராவல் பண்ற பிசினஸ்மேன் தான் அவங்களோட டார்கெட். இந்த காரணங்களால தான் லா குவிண்டாவோட கதை வெறும் ஒரு நல்ல கதையா மட்டுமல்லாம ஒரு சாலிட் பிசினஸ் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கிற ஒரு சக்சஸ் ஸ்டோரியா மாறுச்சு. அவங்க தேவையில்லாத செலவுகள் எல்லாம் குறைச்சு கஸ்டமர்ஸ்க்கு என்ன தேவையோ அத மட்டும் கம்மி விலையில கொடுத்தாங்க. இதுதான் அவங்க ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இப்படி ஒரு தெளிவான கதையை கண்டுபிடிச்சு அதை நல்லா ரிசர்ச் பண்ணதுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன தெரியுமா? நம்பவே முடியாத ஒரு வெற்றி. லா குவிண்டா ஒரு ஃபிஃப்டீன் பேக்கர் ஆச்சு. அதாவது போட்ட பணத்தை பதினஞ்சு மடங்கு பெருக்கி கொடுத்துச்சு. இதுதான் ஒரு நல்ல ரிசர்ச் பண்ண ஸ்டோரியோட பவர். இப்போ காயினோட அடுத்த பக்கத்தை பாப்போம். கேக்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்த ஒரு கதை, ஆனா உள்ளுக்குள்ள நிறைய டேஞ்சரான தப்புகளை ஒளிச்சு வச்சிருந்தது.
பில்ட்னரோட ஐடியா அந்த டைம்க்கும் அவங்க டார்கெட் பண்ண கஸ்டமர்ஸ்க்கும் கேட்கவே செமையா இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, வேலைக்கு போற கப்பிள்ஸ்க்கு குவாலிட்டியான ரெடிமேட் சாப்பாடு கொடுக்கறது சூப்பரான ஐடியா இல்லையா?
ஆனா இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அவங்களோட ஐடியா பாஸ்டன்ல பெரிய ஹிட். ஆனா அந்த சக்சஸ மத்த ஊர்லயும் ரிப்பீட் பண்ண முடியுமான்னு செக் பண்றதுக்கு முன்னாடியே ரொம்ப வேகமா பிசினஸ பெருசாக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு.
பீட்டர் லின்ச்சோட இந்த வார்த்தைகள் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்குது. ஒரு ஐடியா ஒரு ஊர்ல சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுறதாலேயே அது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிடாது. அதே சக்சஸ மத்த இடத்துலயும் காப்பி பண்ண முடியும்னு ப்ரூஃப் ஆகுற வரைக்கும் அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது.
சரி, இந்த சக்சஸ் ஸ்டோரி, இந்த ஃபெயிலியர் ஸ்டோரி, இதுல இருந்து நாம கத்துக்கிட்ட பாடத்தை எப்படி யூஸ் பண்றது? வாங்க, இத உங்களுக்காகவே ஒரு சிம்பிள் செக்லிஸ்டா மாத்திடலாம்.
லா குவிண்டாவோட சக்சஸையும் பில்ட்னரோட ஃபெயிலியரையும் மனசுல வச்சு இந்த செக்லிஸ்ட பாருங்க. அடுத்த தடவை நீங்க ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண யோசிக்கும் போது இந்த அஞ்சு கேள்விகளையும் உங்களையே கேட்டுக்கோங்க. இதுக்கு உங்ககிட்ட தெளிவான பதில் இருந்தா நீங்க ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி போறீங்கன்னு அர்த்தம்.
இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க மனசுல வச்சிருக்கிற அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா என்ன? அதுக்கான டூ மினிட் ஸ்டோரிய உங்களால இப்ப சொல்ல முடியுமா? ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்களேன். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.